ஸோ இந்த நிலையில் இன்னைக்கு வெளியாகி இருக்கிற மூணாவது ப்ரோமோ வீடியோவில் விஜே பார்வதி பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அழுதுருக்காங்க. நான் சொல்கிறது உனக்கு புரியுதா புரியலையா இந்த மாதிரி கடுப்பாக இருக்கிறாங்க விஜே பார்வதி. புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறீங்களே அண்ணே அப்படிங்கிற மாதிரி வாட்டர்மெலன் மேலே கோவப்பட்டிருக்கிறாங்க. நான் யாரை நம்பியும் கிடையாது, என் கேமை எனக்கு ஆட தெரியும், ஆனால் ஒரு சில பேரை நம்பி ஒன்று பண்ணுறாங்க பார்த்தியா, அதுதான் எனக்கு கடுப்பாக இருக்குது. மொதல் வாரத்தில் இருந்தே இதை தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, எவ்வளோ கடுப்பாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அழுதுட்டாங்க பார்வதி. பார்வதியை தொட்டு தொட்டு பேசுறது, டார்லிங்னு சொல்கிறது, நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாமான்னு வாட்டர்மெலான் கேட்குறது எல்லாமே பார்வையாளர்களை பயங்கரமாக எரிச்சலடைய வச்சிருக்குது. எல்லாரும் தான் பண்ணுற எல்லாத்தையுமே ரசிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி தவறாக நினச்சிக்கிட்டு பெண் போட்டியாளர்கள் கிட்ட அத்துமீறாரு வாட்டர்மெலான். அதனால் விபரீதம் எதுவும் ஏற்படுறதுக்கு முன்னாடி வாட்டர்மெலானுக்கு ஒரு ரெட் கார்டை கொடுத்து பத்தி விடுங்க பிக் பாஸ் அப்படிங்கிற மாதிரி பார்வையாளர்களுமே பார்த்தீங்கன்னா கோரிக்கை விடுத்துட்டு வராங்க. இதற்கிடையே வாட்டர்மெலான் ஸ்டாருக்கு மட்டும் ரெட் கார்டு கொடுத்தா போதாது, அந்த ஆதிரைக்கும் ரெட் கார்டு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி பார்வையாளர்கள் சொல்கிறாங்க. ஒரு பெண்ணை ஒரு ஆண் கண்ட இடத்துல தொட்டால் அது பேட் டச் அப்படிங்கிற மாதிரி பொங்கி எழுறாங்க. அப்படி இருக்கும்போது எஃப்ஜேவை தொடக்கூடாத இடத்துல தொட்டிருக்கிறாங்க ஆதிரை. அது கண்டிப்பாக பேட் டச் தானே. அது மட்டும் இல்லை, எஃப்ஜே கிட்ட கேவலமாகவும் பேசியிருக்கிறாங்க ஆதிரை. அந்த பேச்சு அண்ட் அந்த பேட் டச்சுக்காக ஆதிரைக்கு தான் முதல்ல ரெட் கார்டு கொடுக்கப்படணும். ஒரு ஆணுக்கு நடந்தால் அதை பிக் பாஸோ இல்லை மக்கள் செல்வன் விஜய் சேதுபதியோ தட்டி கேட்க மாட்டாங்களா? இந்த மாதிரி பார்வையாளர்களுமே பார்த்தீங்கன்னா கேள்வி எழுப்பிட்டு வராங்க. வைல்ட் கார்டு ஆட்கள் வரும்போது வரட்டும், முதல்ல வாட்டர்மெலானையும் ஆதிரையும் வெளியே அனுப்புங்க பிக் பாஸ், இந்த மாதிரி இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து பார்த்துட்டு வரவங்க சொல்லிட்டு வராங்க. இந்த நிலையில் வாட்டர்மெலான் ஸ்டார் பெண் போட்டியாளர்கள் கிட்ட தவறான எண்ணத்தில் பழகலை, அவர் குழந்தை மாதிரி நடந்துக்கிறத போயிட்டு தவறாக புரிஞ்சுக்கிட்டு ரெட் கார்டு கொடுக்கறது சரியே இல்லை அப்படிங்கிற மாதிரி அவருடைய ஆர்மியினர் பார்த்தீங்கன்னா வக்காலத்துக்கு வராங்க. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.